Welcome to trending Tamil tips. இந்த மாதிரியான பழைய டீ வடிகட்டியை இதுக்கு மேலே தூக்கி தூர போடாதீங்க. எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு சில விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பழைய டீ வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம ரொம்ப சூப்பராக சிங்க்கில் வந்து ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இது ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குட்டியாக 2 ஆணி வந்து எடுத்திருக்கேன். இப்போ என்னோட சிங்க் ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி சிமெண்ட் வந்து சைடில் வந்து பூசி வச்சுருப்பாங்க. ஸோ நான் வந்து ஆணி அடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்ககிட்ட வந்து சிங்க்கு பக்கத்தில் டைல்ஸ் அந்த மாதிரி போட்டு கவர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம ஏதாச்சும் பொருட்கள் வந்து ஹேங் பண்ணி வைக்கிறதுக்காக செவர்லலாம் வந்து ஒட்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஹேங்கிங் பின்னு அந்த மாதிரி வந்து வாங்கி நீங்கள் அந்த மாதிரி ஒட்டிட்டு அதில் வந்து நீங்கள் இந்த ஆர்கனைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக வந்து இந்த மாதிரி ஆணி அடித்ததுக்கு அப்புறமா நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த டீ வடிகட்டியை அதில் வந்து மாட்டி விட போகிறேன். இப்போ நம்ம என்ன தான் பாத்திரம் கழுவும் போது அந்த குட்டி குட்டி ஃபுட் பார்ட்டிகல்ஸ், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய் இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவணும் அப்படின்னாலுமே எப்படியாவது சின்ன சின்ன பொருளாவது போயிட்டு நமக்கு அந்த சிங்கோட ஹோல்ஸை வந்து அடைச்சிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த டீ வடிகட்டியில் நீங்கள் வந்து அதை ஊற்றி விட்டதுக்கு அப்புறமா நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்கில் வந்து பாத்திரம் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே டஸ்ட்பினில் வந்து கொட்டுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து டஸ்ட்பினில் கொட்டினதுக்கு அப்புறமா அதை திரும்ப வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப இதில் வந்து மாட்டி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து பழைய இந்த மாதிரியான டீ வடிகட்டியை வந்து தூக்கி போடாமல் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஐடியாஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக பேப்பர் எடுத்திருக்கேன். டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒயிட் பேப்பர், இந்த மாதிரி எது வேணும்னா எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேப்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் வரைக்கும் வந்து கொஞ்சமாக காஃபி தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ நம்ம என்ன ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் அப்படி இல்லைன்னா காலையில் இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு வீட்டில் வந்து ஏற்றி வச்சிங்க அப்படின்னா நல்லா வீடு வந்து எப்போவுமே நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு ஏலக்காயை ஒரு இடிகள் வந்து யூஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி தட்டிட்டு வந்து சேர்த்துருக்கேன். அதோட அந்த விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு சின்ன கற்பூரத்தை வந்து நல்லா அந்த மாதிரி எடுத்து உதிர்த்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது மூணே மூணு பொருள் தான். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம இந்த மாதிரி மடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி மடித்த இந்த குட்டி மூட்டையை நீங்கள் ஏதாவது ஒரு அகல் விளக்கோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கப்பு வந்து யூஸ் பண்ணி இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இதை வந்து அப்படியே பற்ற வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி பற்ற வச்சு விட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் அதை எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து வர்ற புகையை வீடு ஃபுல்லாக வந்து காட்டி பாருங்கள். அந்த ஏலக்காய், காஃபி தூள், கற்பூரம் அது எல்லாமே சேர்ந்து நமக்கு வீடு முழுக்க நல்ல வாசமாக இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கமகமன்னு வாசனையாக இருக்கும்.
இந்த மாதிரி ஹாலில், ரூமில், கிச்சனில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே வேணும்னாலுமே வந்து காட்டலாம். வீட்டில் வந்து கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்ற டைமில் கூட நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் நம்ம அந்த புகையை வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து காமிச்சிங்க அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கும் உங்களுக்கு எப்போவுமே. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான், ஆனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த பூண்டை வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து அதை வந்து உரிக்கணும். அதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே வந்து டைம் அதிகமாக எடுக்கும். சில சமயங்களில் நம்ம சமைக்கிற நேரங்களில் கூட அந்த பூண்டை வந்து உரிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு சில டைமில் சமையலில் கூட நம்ம அந்த பூண்டை வந்து சேர்த்துக்காமல் இருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நினச்ச உடனே எப்படி வந்து நம்ம பூண்டை வந்து உரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதிர்க்கிறதுக்கு வந்து நமக்கு டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். அதனால நல்ல காஞ்ச பூண்டாக இருந்தது அப்படின்னா அப்படியே அந்த நெட் பேக் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்து அதில் கொட்டியிருந்தோம்ல, அந்த நெட் பேக்குக்குள்ளே வச்சுட்டு ஏதாவது மத்து அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி அதுக்கு மேலே தட்டி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து பூண்டெல்லாம் தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெண்ணோட மூடி வந்து எடுத்துக்கோங்க. மூடி வந்து எடுத்துக்கிட்டு அந்த பூண்டோட முனைப்பகுதியில் 4 பக்கமும் வச்சு இந்த மாதிரி வந்து அதை இப்படி பண்ணிங்க, கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இப்படி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து உரிக்க வந்துடும். நம்ம சில நேரங்களில் பூண்டு உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நகம் இருந்தால் மட்டும்தான் உரிக்க முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பெண்ணோட கார்க் மட்டுமே யூஸ் பண்ணி அழகாக உரிச்சிடலாம். சில டைமில் நகம் யூஸ் பண்ணி உரிக்கிறோம் அப்படின்னாலுமே நகம் வந்து ஒரு மாதிரியான எரிச்சல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கத்தி யூஸ் பண்ணி பூண்டு உரிக்கிறோம் அப்படின்னும் போது அந்த பூண்டோட தலைப்பகுதி எல்லாமே நம்ம கட் பண்ணும்போது அதுவும் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ பூண்டு வந்து உரித்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போவே கூட எப்படி ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கலந்த பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கடைகளில் நிறைய கிடைக்கும். நான் வந்து இது சூப்பர் மார்க்கெட்லலாம் வாங்கலை, டிமார்ட்டில் வந்து வாங்கியிருந்தேன். இதில் எல்லா வகையான தானியமும் இருக்கிறதுனால நம்ம இதை யூஸ் பண்ணி குழம்பு, குருமா இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து நான் முதல் நாள் ராத்திரியே வந்து ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம வந்து குருமா பண்ணோம் அப்படின்னா ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. வேணும் அப்படின்னா பட்டை, லவங்கம், கிராம்பு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. அது கூட ஒரு 2 சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி, அதுக்கப்புறம் வந்து குழம்புத்தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்னென்ன பொடியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த கடலை எல்லாத்தையுமே வந்து இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நல்லா கமகமான வாசம் வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் வந்து மூடிட்டு ஒரு 2 இல்லைன்னா 3 விசில் போட்டு இறக்கிக்கோங்க. இதில் வந்து குருமா வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக கடலை மாவு, அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு, இது ரெண்டில் எது வேணும்னாலும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறமா அந்த கடலை எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு தடவை இறக்கி செக் பண்ணதுக்கப்புறமா நம்ம திரும்ப வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் கலந்து எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு வந்து எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்குறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் வந்து சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை தூவி நீங்கள் அந்த மாதிரி குருமாவை இறக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக டிமார்ட் போனீங்க அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து டிமார்ட் பக்கமாக இல்லை கிடைக்கல அப்படின்னா இதில் காமிச்சிருக்கிற கடலை எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக வாங்கி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு செம்மையான ஒரு காம்பினேஷன். இதில் எல்லா வகையான கடலைகளும் வந்து சேர்ந்துருக்கிறதுனால டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.